தமிழ்நாட்டின் ஆன்மீக மையமாகக் கருதப்படும் மதுரை, இங்கு விளங்கும் தேவி மீனாட்சி அம்மன். மீனக்கண்ணால் அருள் பொழியும் இவள் சக்தியின் வடிவமாம். முன்னொரு காலத்தில் பாண்டிய மன்னனுக்கு பிள்ளை வேண்டி இறைவனை வேண்ட பராசக்தி மீனாட்சி தேவியாக அவதரித்தாள். பிறகு சிவபெருமானின் வடிவமான சுந்தரேஸ்வரருடன் திருமணம் செய்யப்பட்டாள். இந்த தெய்வீக கல்யாணமே இன்று சித்திரை திருவிழாவாக பல்லாயிரம் பக்தர்களால் கொண்டாடப்படுகிறது. மீனாட்சி அம்மன் கோயில் இது சுமார் இரண்டாயிரத்து ஐநூறு ஆண்டுகளுக்கு மேலான வரலாற்றைக் கொண்டது. பதினான்கு கோபுரங்கள், ஆயிரம் கால் மண்டபம், பொத்தமரை குளம் இவை அனைத்தும் தமிழ்க்கலையின் சிகரமாக விளங்குகின்றன. அம்மனின் கோப நோக்கும் கருணை முகமும் பக்தர்களுக்கு ஆசீர்வாதமாக மாறுகிறது. ஒருமுறை இந்த தெய்வீக நிலத்துக்கு வாருங்கள். மனமும் மெய்யும் புனிதமடையும், அருளும் அமைதியும் நிறைவாகும். மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் தமிழ்நாட்டின் மிகப் பழமையானதும் மிக முக்கியமானதுமான ஒரு தெய்வீக ஸ்தலமாகும். இந்த கோயில் சுமார் இரண்டாயிரத்து ஐநூறு வருடங்களுக்கும் மேலான வரலாற்றைக் கொண்டது. இது பாண்டிய மன்னர்கள் காலத்தில் கட்டப்பட்டதாக கருதப்படுகிறது. பின்னர் திருமலை நாயக்கர் காலத்தில் இந்த கோயில் மிகவும் சிறப்பாக விரிவுபடுத்தப்பட்டது. இந்த கோயிலின் பிரதான தெய்வங்கள் மீனாட்சி அம்மன் மற்றும் சுந்தரேஸ்வரர். மீனாட்சி தேவி ஒரு அவதாரமான தெய்வீக சக்தி. அவரை பராசக்தியின் வடிவமாக கருதுகிறார்கள். சுந்தரேஸ்வரர் லோர்டு சிவாவின் வடிவம். மீனாட்சி அம்மன் தோன்றல். மதுரையை ஆட்சி செய்த பாண்டிய மன்னர்களுக்கு வழிவந்த பிள்ளையில்லை. இறைவனிடம் பிரார்த்தித்த போது திருமாலின் வழியால் மீனாட்சி தேவியாக அவதரித்தாள். அவளின் கண்கள் மீன் போன்ற வடிவத்தில் இருந்ததால் மீனாட்சி என அழைக்கப்பட்டாள். சுந்தரேஸ்வரருடன் கல்யாணம். மீனாட்சி தேவியின் திருமணம் சிவபெருமானின் வடிவமான சுந்தரேஸ்வரருடன் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சி மீனாட்சி திருக்கல்யாணம் என அழைக்கப்படுகிறது. இது சித்திரை திருவிழாவின் முக்கியமான பகுதியாக கொண்டாடப்படுகிறது. கோயிலின் சிறப்பம்சங்கள், பெருமைகள். ஒன்று. ஆலயக் கட்டிடக்கலை. கோயில் மிக பிரம்மாண்டமான கோபுரங்களால் பதினான்கு அலங்கரிக்கப்பட்டுள்ளது. இதில் தெற்கு கோபுரம் மிக உயரமானது. இரண்டாம் ஆயிரம் கால் மண்டபம். இங்கு உள்ள ஆயிரம் கால் மண்டபம் சிற்பக்கலைக்கும் கட்டிடக்கலைக்கும் எடுத்துக்காட்டாக உள்ளது. மூன்றாம் பொற்கும்பம் மற்றும் தெய்வீக ஆழங்கள். கோயிலில் உள்ள பொத்தமரை குளம் பக்தர்கள் புண்ணிய நீராடும் இடமாக கருதப்படுகிறது. நான்காம் ChithiraiThiruvizha. ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் மே மாதத்தில் நடைபெறும் ChithiraiThiruvizha பல்லாயிரக்கணக்கான பக்தர்களை கவரும். ஐந்தாவது தரிசனம் மற்றும் யாத்திரை. உலகம் முழுவதிலிருந்தும் ஹிந்து பக்தர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் வந்து தரிசனம் செய்கிறார்கள்.
முடிவுரை: மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் என்பது கலை, கலாச்சாரம், ஆன்மீகம், வரலாறு இவற்றின் ஒரு மாபெரும் சான்றாக திகழ்கிறது. ஒருமுறை இந்த கோயிலுக்கு செல்லும் பக்தர்களும் வரலாற்றில் நம்பிக்கையுடையவர்களும் அதனால் ஆன்மீக பரிபூரணத்தை அடைகின்றனர்.